அனைவருக்கும் வணக்கம். BT BRT 2024 ப்ரொஃபஷனலிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டிஆர்பி வெப்சைட்டில் நமக்கு வந்து அப்டேட் கொடுத்துட்ருக்காங்க. இன்றைக்கி இங்கிலீஷ் பாடத்திற்கான ரிவைசல் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதே போல் ஹிஸ்ட்ரி பாடத்திற்கு ஏற்கனவே வெளியிடப்பட்டிருந்த ரிவைசல் லிஸ்ட் வந்து இப்போ ஓப்பன் ஆகலை. தமிழ் பாடத்திற்கு இன்னும் ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிடப்படலை. எல்லாருடைய எதிர்பார்ப்பும் எப்பொழுது எல்லா பாடத்திற்குமான ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிட்டு முடிப்பாங்க, அதன் பிறகு எப்பொழுது கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவாங்க, அதன் பிறகு அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் எப்போது நடைபெறும், இதுதான் வந்து எல்லாருடைய எதிர்பார்ப்பாக இருக்கும். அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங்கை பொறுத்த வரைக்கும் விரைவில் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றன. இவ்வளவு நாள் வந்து நம்ம வெயிட் பண்ணிட்டோம். இன்னும் ஒரு ரெண்டு வாரத்துக்குள்ளார இந்த ப்ரொஃபஷனலிஸ்டில் இடம்பெற்றிருக்கக்கூடிய ஆசிரியர்கள் அனைவருமே அரசு பள்ளி பட்டதாரி ஆசிரியர், ஆசிரியர் வளமைய பயிற்றுனர் ஆகிடுவீங்க. அதற்கு என்னுடைய சார்பாக முதல்ல எல்லாருக்குமே மனமார்ந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இருங்க. தேவையற்ற வதந்திகள், வீடியோக்களை தயவுசெய்து நம்பாதீங்க. யாருக்கிட்டையும் இது சம்மந்தமாக டிஸ்கஸ் பண்ணாதீங்க. நான் ஏற்கனவே சொன்னது போல் உடலளவிலும் மனதளவிலும் உங்களை நீங்கள் இந்த பணிக்கு வந்து தயார்படுத்திக்கணும். உங்கள் ஹெல்த்தில் நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், சரிங்களா? பள்ளிக்கல்வித்துறையை பொறுத்த வரைக்கும் பொது மாறுதல் கலந்தாய்வு முழுவதுமாக நிறைவடைந்து விட்டது. முன்கூட்டியே முடிச்சுட்டாங்க. அப்போ பள்ளிக்கல்வித்துறையும் தயார் நிலையில் தான் இருக்காங்க. இன்னும் மியூச்சுவல் ட்ரான்ஸ்ஃபர் மட்டும்தான் அவங்களுக்கு வந்து மண்டே வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அதற்கும் நமக்கும் தொடர்பு இல்லை. அதனால் பள்ளிக்கல்வித்துறை வந்து தயார் நிலையில் தான் இருக்காங்க. டிஆர்பியை பொறுத்த மட்டும் அவங்களுடைய ப்ராசஸ் வந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டு தான் இருக்குது. டிலே ஆகுதுன்னு யாருமே நீங்கள் வந்து யோசிக்க வேணாம். அதில் வந்து நிறைய ப்ராசஸ் வந்து இருக்குது. நம்ம ரிசர்வேஷன் வந்து சரியான முறையில் ஃபாலோ செய்கிறது, அதன் பிறகு வந்து நமக்கு இந்த டிசபிலிட்டி ஆக்ட் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுறது, அதன் பிறகு வேரியஸ் டிபார்ட்மெண்ட் வந்து அலாட் பண்ணுறது எல்லாமே மிக துல்லியமாக சிறு தவறு கூட ஏற்படாத வகையில் அவங்க வந்து ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வெளியிட்டிருக்காங்க. அதில் ஏதாவது தவறுகள் இருந்தாலும் கூட அதை வந்து ரிவைஸ் பண்ணி நமக்கு வந்து லிஸ்ட்டு வந்து வராங்க. கண்டிப்பாக தமிழ் பாடத்திற்கும் விரைவில் லிஸ்ட்டு வந்து கண்டிப்பாக வரும். அதே போல் மண்டேக்குள்ளார நமக்கு வந்து எல்லா பாடத்திற்குமான ப்ரொஃபஷனல் லிஸ்ட் வந்து வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதன் பிறகு ஒரு இடைவெளிக்கு அப்புறம் கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை வந்து ஃபார்வர்ட் பண்ணாங்க. ஃபார்வர்ட் பண்ண உடனே வந்து நமக்கு வந்து ப்ரெஸ் நியூஸாக வந்து இன்ஃபர்மேஷன் கொடுப்பாங்க. அது பள்ளிக்கல்வித்துறையாக இருக்கட்டும், இல்லை பிற துறை பள்ளிகளாக இருந்தாலும் கூட அவங்க எல்லாமே நமக்கு வந்து இன்ஃபர்மேஷன் வந்து கொடுப்பாங்க. அதே போல் சார்ந்த இப்போ பள்ளிக்கல்வித்துறையாக இருந்தால் நமக்கு வந்து டிஎன் ஸ்கூல்ஸ் வெப்சைட்டில் வந்து பத்திரிகை செய்தி வரும். அதே போல் சார்ந்த சிஓ அலுவலகத்திலிருந்து நமக்கு வந்து கால் பண்ணி சொல்லுவாங்க, இதே மாதிரி உங்களுடைய பெயர் வந்து ப்ரொஃபஷனலிஸ்ட்டில் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, உங்களுக்கு வந்து கலந்தாய்வு இந்த தேதியில் இந்த பிளேஸ்லன்னு சொல்லுவாங்க. சென்னையாக இருந்தால் சென்னைன்னு சொல்லுவாங்க, நம்ம போயிடலாம். இல்லை நமக்கு வந்து மாவட்டத்தில் நடத்துகிற மாதிரி திட்டமிட்டிருந்தாங்கன்னா மாவட்டத்துக்கு வந்து வர சொல்லுவாங்க சிஓ அலுவலகத்துக்கு. அதனால் எல்லாமே நமக்கு வந்து எல்லாருக்குமே நியூஸ் வந்து கண்டிப்பாக தெரியும். இல்லை நீங்கள் மற்ற துறை சார்ந்த பள்ளிகளாக இருந்தாலும் கூட உங்களுக்கும் இன்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக கொடுப்பாங்க. அதனால் எல்லாருமே தயார் நிலையில் இருங்க. இந்த பிஆர்டியை பற்றி ஒரு ரெக்வஸ்ட்டாக தான் நான் சொல்கிறேன், யாருமே டிஸ்கஸ் பண்ண வேணாம், சரிங்களா? அதில் வந்து என்ன வேணாலும் நடக்கலாம், நம்ம எல்லாத்துக்கும் தயாராக தான் இருக்கும். அதனால் யாரும் BRT வந்து போக மாட்டேன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. BRT தான் ரொம்ப எல்லாருமே விருப்பப்பட்டு ஏற்றுக்கொள்ளக்கூடிய பணி வந்து BRT தான். சரிங்களா? அதனால் யாருக்கு வேணாலும் எப்படி வேணாலும் அவங்க வந்து அலாட்மெண்ட் வந்து கொடுக்கட்டும், ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. நமக்கு வந்து ஃபைனல் ப்ரொவிஷனல் லிஸ்ட், அதாவது நம்ம கன்சர்ன் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லிஸ்ட்டை ஃபார்வர்ட் பண்ணும்போது மேபி BRTன்னு கூட வந்தாலும் வரலாம். இல்லை நம்ம அப்பாயின்மெண்ட் கவுன்சிலிங் அன்னைக்கு கூட இவங்களுக்கெல்லாம் BRT அப்படிங்கிறத அவங்க அலாட்மெண்ட் கொடுத்தாலும் தயார் நிலையில் தான் எல்லாருமே இருக்காங்க. சரிங்களா? அதனால் இப்போ வந்து அதை சார்ந்து நம்மளுக்குள்ளார எந்த விதமான கருத்துக்களை வந்து பரிமாற வேணாம். சரிங்களா? எல்லாமே ரெண்டுமே ஒரே பணி தான். எல்லாமே வந்து மகிழ்ச்சியாக தான் நம்ம வந்து ஏற்றுக்கொள்ள போகிறோம், இன்வால்மெண்ட்டோட ஒர்க் பண்ண போகிறோம். சரிங்களா? அதனால் இந்த BRT சம்மந்தமாக எதுவுமே கருத்து சொல்ல வேணாம். எது ஃபார்வர்டு மெசேஜ் வந்தாலும் நமக்குள்ளே அதை வந்து ஷேர் பண்ண வேணாம். சரிங்களா? நமக்கு வந்து எல்லாமே சரியாக தான் போயிட்டுருக்கு. விரைவில் எல்லா ப்ராசஸுமே முடிஞ்சு எல்லாருமே ஜாயின் பண்ண தான் போகிறீங்க. மீண்டும் எல்லாருக்குமே என்னுடைய சார்பாக வாழ்த்துக்கள். நன்றி.